ஊரில் ராமு என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஆடு, மாடு, கோழி எல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் அவன் வீட்டில் எதுவும் இல்லை என்று மிகவும் வருத்தப்பட்டான். ஒரு நாள் தன் அப்பா அம்மாவிடம் ராமு சொன்னான், நாமும் ஆடு, மாடு, கோழி இவைகளை எல்லாம் வளர்த்தினால் என்ன என்று சொன்னான். அதற்கு ராமுவின் அப்பா தன் மனைவியிடம் கேட்டார். அதற்கு ராமுவின் அம்மா, ராமு சொல்வது நல்ல யோசனை என்று சொல்லிவிட்டு சென்றார். மறுநாள் காலை ராமு, வா வெளியே போகலாம் என்று சொன்னார். அதற்கு ராமு, எங்கே அப்பா என்று கேட்டான். ராமுவின் தந்தை சந்தைக்கு அழைத்துச் சென்று அங்கே ஆடு, மாடு, கோழி அனைத்தையும் இருந்ததை பார்த்து ராமுவுக்கு மிகவும் சந்தோஷம். அவைகளை எல்லாம் ஓட்டிக்கொண்டு வீட்டிற்கு வந்தனர். ராமுவின் முகத்தில் அளவு கடந்த சந்தோஷத்தை பார்த்து ராமுவின் அப்பாவும் அம்மாவும் மிகவும் சந்தோஷப்பட்டனர். பிள்ளைகளின் சந்தோஷம்தான் பெற்றவர்களின் சந்தோஷம்.